அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்கள். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, சுய புத்தி ஒரு நாளும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்காது. மாறாக உங்கள் சுய புத்தியின் மேல் சாய்ந்து கொள்ளாமல் தேவன் பேரில் நம்பிக்கையாயிருந்து அவர் காட்டுகிற பாதையிலே கடந்து போவதற்கு அவரை சார்ந்திருங்கள். அப்பொழுது உங்கள் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அவைகளின் முடிவு நல்லதாக இருக்காது. வேதம் சொல்லுகிறது அவைகளின் முடிவு மரண வழிகள் என்று. ஆகையினாலே நம் சுய புத்தியின் மேல் ஒரு நாளும் சாய்ந்து கொள்ள வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கலாம், ஆள் பலம் இருக்கலாம், பண பலம் இருக்கலாம், ஞானம் இருக்கலாம். இவையெல்லாம் இருந்தாலும் கூட தேவனை சார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்கள். ஆண்டவரே, நீர் என் தேவன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பித்தருளும். அனுபவம் இருந்தாலும் ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். விசேஷித்த பாதைகளை ஆண்டவர் உங்களுக்கு காட்டிக் கொடுப்பார். ஒரு நாளும் சுய புத்தியின் மேல் சாய்ந்து கொள்ளாமல் தேவனை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் பேரில் நம்பிக்கையாயிருங்கள். அவர் உங்கள் வழிகளை வாய்க்க பண்ணுவார், உங்கள் பாதைகளை செவ்வையாக்குவார். கடினமான பாதையாயிருந்தாலும் தேவனிடத்திலே கொண்டு செல்லுங்கள். யோசபாத் காலத்திலே 3 விதமான கூட்டத்தார் அவனுக்கு விரோதமாய் வந்தபோது யோசபாத் பயந்தான். அவனுக்கும் அநேக மற்ற ராஜாக்களை தெரியும். அவர்களிடத்திலே சென்று உதவி கேட்டால் அவனுக்கு கிடைத்திருக்கும். ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. கர்த்தர் பேரில் நம்பிக்கையுடையவனாய் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எனக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கின்றன. ஆம், ஆண்டவரையே சார்ந்து கொண்ட போது ஆண்டவர் அவன் பாதைகளை செவ்வையாக்கினார். அவனுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளையிட்டார். கூடவே ஆசீர்வாதத்தையும் கட்டளையிட்டார். எஸ்தர் காலத்திலே கூட எஸ்தர் ராஜஸ்திரியா இருந்தாலும் ராஜாவினிடத்தில் நேரடியாக போய் தம்முடைய ஜனத்துக்கு ஆதரவாக பேசாமல் முதலாவது தேவனை நோக்கி மன்றாடினாள். உபவாசம் இருந்து ஜெபித்தாள். ஆண்டவர் அவளுக்கு ராஜாவின் கண்களிலே தயவு கிடைக்கும்படி செய்து அவள் கேட்ட காரியத்தை சுலபமாக்கி கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே கூட அனுபவத்தை விட, ஆள் பலத்தை விட, பண பலத்தை விட, உங்கள் சொந்த ஞானத்தை விட, உங்கள் சுய புத்தியை விட தேவனே பெரியவர், தேவனே சிறந்தவர், தேவனே நல்வழிகளை காட்டக்கூடியவர், தேவனே போதித்து நடத்தக்கூடியவர் என்கிற நம்பிக்கையோடு உங்கள் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். என்ன பிரியமானவர்களே, சுய புத்தியை ஒதுக்கி வைத்து விடுங்கள். தேவனுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படியுங்கள். தேவனுடைய வார்த்தையின்படி நடவுங்கள். உங்கள் வழிகளிலெல்லாம் அவர் பேரில் நம்பிக்கையாயிருந்து அவரையே நினைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் பாதைகளை செவ்வையாக்கி நேர்த்தியான செம்மையான பாதையில் உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் எங்கள் சுய புத்தியின் மேல் நாங்கள் ஒரு நாளும் சாய்ந்து கொள்ளாமல் நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற நல்ல ஆலோசனைகளை கேட்டு நீர் எங்களுக்கு நியமித்த பாதையிலே நடக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் நம்பிக்கை எப்போதும் உம் பேரில் இருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சுயபுத்தி வேண்டாமே.